Hello friends, welcome to Vishali Veetu Samayal. இன்றைக்கி என்னோடய சமையலில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே கிரிப்ஸியாக மொறுமொறுப்பாக எப்படி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது எப்படி செய்யறது நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் மீனை எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ தனித்தனியாக நல்லா மீனை எல்லாத்தையுமே நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு பூண்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், சோம்பு, அது கூடயே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளி, ஒரு தக்காளி நான் அதை எடுத்திருக்கேன். இப்போது இது நல்லா நம்ம அரைச்சிட்டோம். இந்த மாதிரி திப்பி திப்பியாக கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. அது கூடவே மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் கொஞ்சமாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் மல்லித்தூள் இருந்தால் போதும். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ ஜென்ரலாக எல்லோரும் கடலை மாவு ஃபிஷ் ஃப்ரைக்கு சேர்க்க மாட்டாங்க. இது வந்து கொஞ்சம் இன்னும் மொறுமொறுப்பாக இருக்கும் மசாலா எல்லாமே சேர்த்து. ஸோ எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துக்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டம்ளருக்கு ரொம்ப கம்மியாக தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி சேர்த்து அதை நல்லா அப்படி எல்லா சைடும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபிஷ்ஷை இது கூட எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா எல்லாத்துலேயுமே சேர்கிற மாதிரி இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒன் ஹவர் இதை வந்து மேக்னேட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், நீங்கள் இல்லாட்டி வெளியிலையும் வைக்கலாம். ஸோ ஒரு ஒரு மணி நேரம் நல்லா மேக்னேட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்மளுடைய மசாலா எல்லாமே ரெடி ஆகிடும். பாருங்கள், நான் நல்லா மேக்னேட் பண்ணி எடுத்துட்டேன். ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஃபிஷ் எப்பவுமே நம்ம டீப் ஃப்ரை தான் பண்ணுவோம். ஆயில் நிறையா சேர்த்துட்டு இந்த மாதிரி தனித்தனியாக தள்ளி வச்சு மீனை போடுங்க.
ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம், கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சைடும் நம்ம பெரட்டி விட்டோன்னா நமக்கு மொறு மொறுப்பாக அந்த கிரிப்ஸினஸோடு வந்துடும். நல்லா கிரிப்ஸி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.